வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரோமின் கட்டிட சின்னமான குளோசியத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் இந்த ஹிஸ்ட்ரி வந்து பிடிச்சிருக்கும். அதாவது ரோம் நகரத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்று தான் இந்த கொலோசியம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கிளாடியேட்டர் அல்லது வந்து ஸ்பார்க் டாக்ஸ் போன்ற கோலிவுட் படங்களை வந்து பார்த்தவர்களுக்கு இந்த கொலோசியம் மனதில் வந்து ஆழ் மனதில் வந்து பதிந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கிளாடியேட்டரில் வந்து சண்டை காட்சியில் இந்த இடத்துல தான் வந்து படமாக்கப்பட்டுள்ளது. இது ஒரு நீள்வட்ட வடிவ கட்டிடம். இதற்கு வந்து கூரை கிடையாது. அந்த கால ரோம பிரேசில் யாராவது இறந்தால் அந்த சவ ஊர்வலத்தின் முன்பு வந்து மூன்று சண்டைகள் நடக்கும். அப்படி செய்தால்தான் இறந்தவரின் ஆத்மா சாந்தி அடையும் என்ற நம்பிக்கை அப்போது இருந்தது. இதை பிற்காலத்திய அரசர்கள் வந்து ஒரு விழாவாக கொண்டாடத் தொடங்கினார்கள். அடிமைகளும் கைதிகளுமே வந்து சண்டையிடுவார்கள். இந்த சண்டைக்காக வந்து கட்டப்பட்டது இந்த கொலோசியம். இதில் வந்து சண்டையிடுபவர்கள் கிளாடியேட்டர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். கொலோசியம் இதன் உயரம் வந்து நூற்றி ஐம்பது அடி. நிரோ மன்னனின் அரண்மனைக்கு அருகில் வந்து அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்துக்கு பின் வந்து இருநூற்றி பதினேழாம் நூற்றாண்டில் மின்னல் தாக்கியதால் இங்கு தீ விபத்து ஏற்பட்டது. அதற்கு அடுத்த ஆண்டே வந்து அது புதுப்பிக்கப்பட்டது. பின்னர் மூன்று முறை வந்து நிலநடுக்கத்தால் வந்து சேதமடைந்து இதன் முகப்பை வந்து மூடியிருந்த சலவை கற்கள் வேறு கட்டிட வேலைகளில் பயன்படுத்தப்பட்டன. இரு நூற்றாண்டுகளுக்கு முன் வந்து இத்தாலியில் வந்து கடும் பஞ்சம் ஏற்பட்ட போது கொலோசியத்தின் உள்ளதான் வந்து வெள்ளை மார்பில் துண்டுகளை வந்து உள்ளூர் மக்கள் பெயர்த்தெடுத்து விற்றார்கள் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இதனால் வந்து கொலோசியம் வந்து சிதலமடைந்து தளம் வந்து எழுப்பப்படுவதை வந்து பல சரித்திர ஆய்வாளர்கள் வந்து கடுமையாக விமர்சிக்கிறார்கள். புதுப்பிக்கப்பட்டால் இந்த கட்டிடத்தின் பழமை பாதிக்கப்படும் என்பது அவர்களின் கருத்தாகவும் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குளோசியத்தை பற்றி நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.